Hi friends, India வுக்கும் Australia வுக்கும் இடையே வந்து ஒரு நாள் போட்டி தொடர் சீரியஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதுவே ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து அபாரமாக விளையாண்டு ஜெயிச்சிருப்பாங்க. மூணாவது ஒரு நாள் போட்டி வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற சமநிலையில் இருக்கிறதுனால யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. மூணாவது ஒரு நாள் போட்டி நடக்கக்கூடிய ஆடுகளம் வந்து மெல்பர்ன் ஆடுகளம். இந்த மெல்பர்ன் ஆடுகளத்தை பற்றி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு ஒரு நாள் போட்டிகள் வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து எழுபத்தி நாலு முறை பார்த்தீங்க அப்படின்னா Australia அணி தான் வந்து ஜெயிச்சிருக்கு. நாற்பத்தி ஐந்து முறை பார்த்தீங்க அப்படின்னா எதிரணி வந்து ஜெயிச்சிருக்கு. இதில் வந்து மூணு முறை பார்த்தீங்க அப்படின்னா போட்டி வந்து ரத்தாயிருக்கு. அடுத்ததாக India மற்றும் Australia நேருக்கு நேர் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் வந்து ஒன்பது போட்டியில் வந்து Australia அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆறு போட்டியில் வந்து இந்திய அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த மெல்பர்ன் ஆடுகளத்தில் வந்து ரெண்டாவதாக வந்து பேட் பிடிக்கிற அணி தான் அதிகபட்சமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. முதல் ஒரு நாள் போட்டியில இந்திய அணி வந்து ரெண்டாவதாக தான் பேட் பிடிச்சாங்க. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் வந்து இந்திய அணி வந்து ரெண்டாவதாக தான் வந்து பேட் பிடிச்சாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மெல்போர்ன் ஆடுகளத்தில் India வோட Australia அணியோட பலம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. Australia அணி தான் வந்து அதிக முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வந்து Kohli தலைமையிலான இந்திய அணி வந்து வரலாற்றை வந்து மாற்றி எழுதுவாங்க. மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ஜெயிச்சு கண்டிப்பாக வந்து ஒரு நாள் போட்டி சீரீஸையும் வந்து இந்திய அணி வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே இந்திய அணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ரோஹித் வந்து சதம் அடிக்க போறாரா, விராட் Kohli சதம் அடிக்க போறாரா, இல்லை தவான் வந்து சதம் அடிக்க போறாரா, யார் வந்து சூப்பராக அசத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.